சமீபத்தில் நான் கேட்டது ஒரு நபரை பத்தி ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டேன் அவர்கிட்ட. அவருடைய திங்கிங் பாருங்க, அந்த இன்னமல் ஆமாலு பின்னியாத் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படிங்கிறதா எல்லாத்துக்கும் பொருந்தும். தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு அதான். தாமஸ் ஆல்வா எடிசன் காலத்துல இப்படி ஒரு கரண்ட்ங்கிறதே ஒண்ணு இல்ல, மின்சாரம் என்பதே ஒன்று இல்லை, விளக்கு என்பதே ஒன்று இல்லை. இல்லாத ஒன்றை கற்பனை செய்து அதை உருவாக்கி இருக்கிறார். இல்லாத ஒன்றை கற்பனை செஞ்சு அதை சாதிச்சிருக்கிறார். ஆனா என்னன்னா, அதான் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு தான். அந்த வகையில மிஸ்டர் ஸ்டீவ் போர்ஜியோ அப்படிங்கக்கூடிய ஒரு தொழில் அதிபர் இப்ப இருக்காரு, யூடியூப்லாம் பேசிட்டு இருக்காரு. அவருடைய பேச்சை கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவருக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு கனவு, மகாராஜா மாதிரி வாழணும்னு ஏதோ வகையில ஒரு கதை கேட்டதுல ஒரு ஆசை வந்திருக்குது. அப்ப அவர் அதுக்கு என்ன ஆசைப்படுறாருன்னா, நம்மளும் பணக்காரன் ஆகணும், பெரிய பணக்காரன் ஆகணும். ஆனா அதே சமயத்துல மற்ற ஏழை எளிய மக்களையும் தன்னோட சேர்த்துக்கிட்டு வாழ்க்கையில கொண்டுட்டு வரணும். இது ரெண்டாவது அஜெண்டா. முதலாவது அஜெண்டா நான் பணக்காரன் ஆகணும். ரெண்டாவது ஏழை எளிய மக்களுடைய வறுமையையும் போக்குகிற வகையில் நான் பணக்காரன் ஆகணும். மூணாவது, இந்த நாட்டுடைய கனிம வளங்களை நான் ஸ்பாயில் பண்ணக்கூடாது. உதாரணமா காற்றை மாசுபடுத்தக்கூடாது, நிலத்தை கெடுக்கக்கூடாது, நீரை கெடுக்கக்கூடாது, மண்ணை கெடுக்கக்கூடாது, இதெல்லாம் கெடுக்கவும் கூடாது. நானும் பணக்காரனாகணும், என்னை சுற்றி உள்ளவர்களையும் நான் பணக்காரனாக அல்லது அவருடைய வாழ்க்கையில பொருளாதாரத்தில் உயர்த்துகிற வகையில் நான் ஒரு தொழிலை அமைக்கணும். அப்படி எல்லாம் நியத் பண்ணலாமா இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு?